கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 22, 2023 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நேற்று இரவுடன் தமிழகத்தில் நிறைவடைந்தது. இதன் விளைவாக நேற்று இரவு முதல் பனிப்பொழிவு தமிழகத்தில் படிப்படியாக தொடங்கியிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22, 23, 24 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தில் வறண்ட வானிலை காணப்படும். பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். இரவு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். முற்பகல் 11 மணி வரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடனும் பனிசாரலும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தில் மழை வாய்ப்பு குறைவு. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை ஓரிரு நாட்கள் பதிவாகலாம். ஒட்டுமொத்தமாக வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்தில் வெப்பமான சூழல் நிலவும். மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு குளிர்ந்த ஒரு மார்கழி மாத வானிலை அடுத்த 3 நாட்களுக்கு நீடிக்கும். அடுத்தபடியாக டிசம்பர் 25ஆம் தேதி ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. ஈரப்பதம் மிகுந்த கீழ்த்திசை காற்றின் காரணமாக கடலோரத்தில் முதல்ல மழை தொடங்கும். நன்றி. இது குறித்தான விரிவான அறிக்கை நேற்று அதற்கு முன்தினம் பதிவிடப்பட்டிருக்கு. பார்த்து தெரிந்து கொள்ளவும். நன்றி.